வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன். இப்போ கூட்டு குடும்பத்தை பற்றி பார்க்கலாம். கூட்டு குடும்பம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது நிறைய நன்மைகள் உண்டு, அதில் நிறைய அட்வான்டேஜ் உண்டு. ஆனால் இப்போ யாருக்கும் அதை பற்றி தெரியறதில்ல. தனியாக போயிடணும், தனியாக போயிடணும், சுயமாக அந்த மாதிரி ஒரு சுயநலம் வந்துடுச்சு எல்லாருக்கும். கூட்டு குடும்பம் நாளடைவில் செதஞ்சி போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறது கூட இன்னும் கொஞ்சம் நாளில் அதுவும் போயிடும். ஏன்னா இது எதுக்குன்னா, இந்த கூட்டு குடும்பத்தில் நீங்கள் வாழும்போது உங்களுக்கு செலவும் கம்மியாகும். எப்படின்னா, ஒரு தொகையை கொடுப்பீங்க மாதம், அதிலே எல்லாம் பார்த்துக்கணும், எல்லா இதுவும் நடந்துடும். மிச்சம் இருக்கிற தொகையை ஏதோ வீட்டுக்கு பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட அது இது வச்சுக்கணும், நீங்கள் மிச்சத்தை எடுத்து வச்சுக்கிங்க. உங்களுக்கு அதனால் ஒரு லாபம் வரும். ஒரு வீட்டுக்கு வந்து கல்யாண பத்திரிக்கை வைக்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த குடும்பத்தில் இருக்கிறவன் ஒருத்தன் போனால் போதும், பரவாயில்ல, அது அட்ஜஸ்ட் ஆகிடும். இல்லை நீங்கள் தனியாக இருந்தால் உங்களுக்கும் தனியாக ஒரு பத்திரிக்கை வச்சாங்கன்னா நீங்கள் போக வேண்டி இருக்கும். அப்போது எல்லாமே டபுள் மடங்கு செலவாக தான் ஆகுது. என்ன சொல்ல, நீங்கள் போகலைன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு காரணத்தால் போகலண்ணா, திமிர் பிடிச்சவான்பா, வீடேறி பத்திரிக்கை வச்சான் வரவே இல்லைன்னா. அதே இந்த கூட்டு குடும்பத்தில் ஒருத்தன் போயிட்டா அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஆள் வந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அட்வான்டேஜ் தான். அதே போல் நீங்கள் தனியாக வெளியூருக்கு எங்கேயோ போகிறீங்கன்னா உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் தைரியமாக வீட்டில் விட்டுட்டு நீங்கள் ரெண்டு நாளில் நாலு நாள் கூட இருந்துட்டு வரலாம். வந்தால் வீட்டில் ஆள் இருக்குது, பரவாயில்ல, பயம் இல்லை. நீங்களும் பயம் இல்லாமல் இருக்கலாம், அவங்களும் பயம் இல்லாமல் இருப்பாங்க. அதே போல் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு பண்டிகை ஆனாலும் விசேஷமானாலும் வீட்டில் வந்து கூடி எல்லோரும் ஒன்றா சாப்பிட்றது அது ஒரு பெரிய சந்தோஷம். ரெண்டு பேர் உட்காந்துக்கின்னு நீங்கள் அறுசுவை உணவு வச்சுன்னு நீங்கள் ரெண்டே பேர் மட்டும் மட்டும் சாப்பிட்றதுல என்ன சந்தோஷம் வந்துட போகுது? ஒரு சந்தோஷமும் கிடையாது உங்களுக்கு. அதே நேரத்தில் கரண்ட்டு பில்லு, கேஸ், அது இதுன்னு எல்லா செலவுலேயும் எப்படியும் மிச்சமாகும். இப்போ தனியாக போயிட்டா வாடகை, கரண்ட்டு பில்லு, ஈசி பில்லு, சாப்பாட்டு, ரேஷன், அது இது லொட்டு. நீங்கள் கூட்டு குடும்பத்தில் இருந்ததை விட தனியாக போய் குடித்தனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு செலவாகும். ஒரு ஊருக்கு போகிறோன்னா பத்து பேராக போய் சேர்ந்து போய் பாருங்கள், அது செலவு கம்மி தான். எப்படின்னா, ஒரு ஆட்டோ வச்சேன்னு வச்சுங்க, இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போனோம், ஒரு ஆட்டோ பேசினா அவங்க எவ்வளோ கேட்பாங்க? இரநூறு முந்நூறு கொடுன்னு கேட்பாங்க. அதே பத்து பேர் போங்க அந்த ஒரு ஆட்டோவில், முப்பது ரூபா தான் வரும் ஒரு ஆளுக்கு. இதுலேயும் உங்களுக்கு செலவு மிச்சம். அதனால் கூடி இருக்கிறதுனால செலவு வந்து மிச்சம்தான் தவிர நஷ்டமே கிடையாது. நீங்கள் தனியாக போகிறதுனால உங்களுக்கு நஷ்டம்தான். அது சில பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று எப்படியோ வரும். அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு இருந்தால் உறவுகள் பழக்கம். உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு இல்லை போகணும், ஒரு அவசரம்னா வீட்டில் இருக்கவங்க பார்த்துக்குவாங்க. இல்லை நீங்களே வெளியே போகணும், ஒரு ஊருக்கு போகணும்ப்பா, ஒரு டூருக்கு போகணும், ஒரு பத்து நாள் டூருக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்? வீட்டை பூட்டிட்டு தான் போகணும். அப்போ இருக்கிற நகையை நாங்கள் சேஃப்டி பண்ணணும். அப்புறம் வந்துட்டானா இல்லையான்னு சொல்லி அது வேறு நம்ம காவலுக்கு போட்டு போகணும். இதெல்லாம் எவ்வளோ பிரச்சனைங்க. விட்டுட்டு அழுக்க விட்டுட்டு ஓட முடியல. ஐயோ வீட்டை பூட்டிட்டு வந்தோன்னா என்ன ஆச்சோ ஏதாச்சோ திருடன் வந்தானா அப்படின்னு. அது மாதிரிலாம் பயப்பட தேவையில்ல. நினச்ச உடனே போயின்னே இருக்கலாம், வந்துனே இருக்கலாம். அதனால் வந்து கூட்டு குடும்பன்றது ரொம்ப முக்கியமானது. இந்த குடும்பத்தை சில பேர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு வந்து இதில் வேண்டாம், நான் வெளியே போயிடணும், வெளியே போனால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கலைச்சிட்றாங்க. முதல் குருவி கூட்டுக்குள்ளே ஒரு நாலு குருவி இருக்குதுன்னா அதில் ஒரு குருவி பறந்து போச்சுன்னு வச்சுங்க, மற்ற மூணு உக்காந்துருக்காது. மற்ற மூணு என்ன சொல்லும், அதுவும் தான் பறந்து போகும். இது பறந்து போயிட்ட பிறகு இருக்கிற மிச்சம் இருக்கிற வயசான தாய் தகப்பனை விட்டுட்டு எல்லாம் ஓடிடுவாங்க. இந்த பாவம் யாரை வந்து சேரும்? முதல் குருவியை தான் சேரும். முதல் குருவி தான் முதல்ல வந்து கூட்டம் எது கலையுதோ அதுக்கு தான். அது மாதிரி இந்த கூட்டு குடும்பத்தினால ரொம்ப நன்மைகள்லாம் நிறைய இருக்குது. அதை வந்து இப்போ யாரும் புரிஞ்சிக்கிறது இல்லை. இப்போ வந்து யாருக்குமே அது வந்து விருப்ப விருப்பப்படுறதில்ல. இந்த இதில் இருக்கணுமே, நம்ம ஒன்றா இருக்கலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஒன்றா இருக்கிறதுனால ரொம்ப அட்வான்டேஜ் இருக்குது. அதே நேரத்தில் விட்டு கொடுத்தும் போகணும். விட்டு கொடுக்காம இருந்தால் வராது. ஒருத்தர் ஒன்று செஞ்சாங்களா சரி நம்ம விட்டு கொடுத்துட்டு போனோம்னா அந்த குடும்பம் நிலைக்கும், அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். இன்னும் பல க ப பணத்தெல்லாம் சேர்த்து நிறைய சொத்து வாங்கலாம். நிறைய சொத்து சுகம்லாம் வாங்கின பிறகு எல்லோரும் பிரித்து எடுத்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஒரு பொருள் வாங்கினோன்னா ஒருத்தரே போய் வாங்கினான்னா ஒரு பத்து லட்சம் ஆகும். அதே தலா ஒரு மூணு மூணு லட்சம் போட்டு வாங்கட்டுமே, பத்து லட்சத்துக்கு ஒரு பொருள் வாங்கிடலாம். வாங்கினான்னு வச்சுங்க, இது வந்து பின்னாடி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பொறுத்து அது விற்க முப்பது லட்சம் விற்கும். ஆளுக்கு பத்து பத்து லட்சம் பிரித்து எடுத்துக்கலாம். ஆனால் இது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ண ஒ ஒற்றுமையாக இருந்து வாழ்ந்தாங்கன்னா வாழலாம். அதே போல் ஒரு நாலு பேர் ஒன்றா இருக்கும்போது எந்த எதிரியும் வரமாட்டான் வீட்டுக்குள்ளே. அவங்க குடும்பமே கூட்டம் எல்லாம் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அச்சமாகவே இருக்கும் அவனுக்கு, கிட்டே வரமாட்டான். ஆனால் தனித்தனியாக இருக்கும்போது உன்னை அடிக்கிறதுக்கு ஆளுங்க காத்துன்னு இருப்பானுங்க. ஈஸியாக போயிடலாம், ஈஸியாக அவனை ஜெயிச்சிடலாம், என்ன இருக்குது அப்படின்னு. அதே கூட்டில் இருக்கும்போது கிட்ட நெருங்கவே முடியாது யாரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் நம்ம கூடி வாழறதுனால. அதனால் கூட்டு குடும்பன்றது ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு பல்கலைக்கழகம். அதை புரிஞ்சிக்காதவங்கள நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. நன்றி, வாழ்க வளமுடன்.